இந்தியா பாகிஸ்தான் போர் திடீரென மூக்கை நுழைத்த மூன்றாவது ஆள். சீனுக்குள் வந்த UNSC, அடுத்து என்ன? இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இந்த விஷயத்தை தேவைப்பட்டால் கையில் எடுக்கும் என்று அறிவித்துள்ளது. இரண்டு நாடுகளிடமிருந்தும் கோரிக்கை விடுக்கப்பட்டால் இந்த நிலைமை குறித்து விவாதிக்கலாம் என்று மே மாதத்திற்கான கவுன்சிலின் தலைவர் எவாஞ்சலோஸ் செகரிஸ் தெரிவித்தார். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதல் சாதாரணமானது கிடையாது. இது இப்போது நடந்து கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் ஒரு பிரச்சனை. இதை கட்டுப்படுத்த வேண்டும். அந்த பிராந்தியத்தில் இது மிக முக்கியமான விவகாரம். பிராந்திய பாதுகாப்பிற்கு இது முக்கியம். இந்த பகல்காம் தாக்குதலில் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அங்கே இரண்டு நாடுகளிடையே நடக்கும் விவகாரங்களை நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். நிலைமையை நாங்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். நிச்சயமாக இந்த விஷயத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். எந்த ஒரு பயங்கரவாத செயலும் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும் என்று மே மாதத்திற்கான கவுன்சிலின் தலைவர் எவாஞ்சலோஸ் செகரிஸ் தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு அழிவு தரும் அடியை கொடுக்க உங்களுக்கு அதிகாரம் உள்ளது. இதற்கான முழு அதிகாரம் உங்களுக்கு தருகிறோம். இந்திய ஆயுத படைகளின் திறன்களில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் அளித்த பேட்டியில், பாகிஸ்தான் மீது இந்தியா உடனடியாக பதிலடி தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் உள்ளன. பாகிஸ்தான் படைகளை தயாராக இருக்கச் சொல்லி இருக்கிறேன். இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம் என்பதால் எங்கள் படைகளை பலப்படுத்தியுள்ளோம். இதுபோன்ற சூழ்நிலையில் சில மூலோபாய முடிவுகளை எடுக்க வேண்டும். எனவே அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்தியா நம் மீது தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பாகிஸ்தான் ராணுவம் எங்கள் நாட்டு அரசுக்கு விளக்கம் அளித்துள்ளது. இதை பற்றிய கூடுதல் விவரங்களை சொல்ல முடியாது. ஆனால் இந்திய ராணுவத்தின் தாக்குதல் ஊடுருவல் உடனடியாக நடக்க வாய்ப்புகள் உள்ளன என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் பேசியுள்ளார். பாகிஸ்தான் பொதுவாக எல்லை கடந்த தாக்குதல்களை ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்வது வழக்கம். ஆனால் இந்த முறை சர்வதேச எல்லையில் இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்டுள்ளது. ஜம்முவின் பாராக்வால் செக்டாரில் உள்ள சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் முதல் முறையாக எல்லை தாண்டி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. போர் இல்லாத நேரத்தில் இந்திய வரலாற்றில் இப்படி பாகிஸ்தான் சர்வதேச எல்லைக்கோட்டை மீறி தாக்குதல் நடத்துவது இதுவே முதல் முறை. சர்வதேச எல்லை என்பது இரண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லையில் சர்வதேச நாடுகள் மூலம் ஒப்புதல் பெற்ற எல்லையாகும். அதாவது சில எல்லை பகுதிகள் உள்நாடுகள் மட்டும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும், சில எல்லை பகுதிகள் எதிரி நாடுகளால் மட்டும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இதுபோன்ற சர்வதேச எல்லைகள் என்பது சர்வதேச கூட்டமைப்பு உலக நாடுகள் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட எல்லையாகும். இங்குதான் ஜம்முவின் பாராக்வால் செக்டாரில் உள்ள சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் முதல் முறையாக எல்லை தாண்டி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோல் பாகிஸ்தான் ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பல இடங்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதன் மூலம் ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக ஆறாவது நாளாக எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சூட்டை பாகிஸ்தான் நடத்தியுள்ளது. இதற்கு இந்தியா உடனுக்குடன் பதிலடி கொடுத்தது. நேற்று நடத்திய தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி தாக்குதல்களை நடத்தியது. சுமார் 40 நிமிடங்கள் இரண்டு பக்கமும் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது.